நம்ம வாழ வைக்கும் சாமியத்தான் வாயார பாடுங்கடி.
மறைந்த பிரதமர் இந்திரா காந்தி நம்முடைய மாண்புமிகு MGR நோயுற்ற காலத்தில் அப்பல்லோ மருத்துவமனைக்கு வந்து உங்களுடைய நோய் குணமடைய தேசமே பிரார்த்திக்கிறது என்று சொன்னார். அதே மாதிரி இன்னொரு திருப்பமாக தேசமே அழுகிறது என்று சொல்ல வேண்டும். 70 வயதிலே அவர் வாழ்க்கை முடிந்தது என்பது நமக்கு ஏமாற்றத்தை தந்தாலும் பெரும் பொறுப்பை ஏற்றுக்கொண்டு நாள்தோறும் சாதனைகள் புரிந்த வண்ணம் இருந்து தமிழகத்தின் சரித்திரத்திலே ஏடுகளை எண்ணிக்கையை சேர்த்து கொண்டே இருந்த நிலையிலே அவர் மறைந்ததானது நம்மால் சகித்து கொள்ள முடியாத பெரும் துன்பத்தை துயரத்தை ஏற்படுத்திவிட்டது. தேசமே அழுகுகிறது என்று சொன்னால் அது மிகையல்ல. 4.5 கோடி தமிழ் மக்களின் அழுகை ஓலம் என் காதுகளுக்கு கேட்கிறது. அவர்கள் எந்த பெண்குலத்தை பார்த்து பேசுந்தோறும் பேச்சை தொடங்குந்தோறும் தாய்க்குலமே தாய்க்குலமே என்றாரே, அந்த தாய்க்குலம் முழுவதும் இன்று ராஜாஜியினுடைய மண்டபத்தின் முன்னே குமுறி குமுறி அழுவதை பார்க்க கல்மனமும் கரைந்துவிடும் என்ற கோலத்தை நாம் பார்க்கிறோம். தன் கட்சி ஊழியர்களிடம் அவர் வைத்துள்ள விசுவாசம், அவர்கள்தான் தன் வாழ்வுக்கு வளர்ச்சிக்கு காரணம் என்பதால் அவருக்கு இருந்த அன்புணர்ச்சி, தன் பேச்சை தொடங்கும் பொழுதே இரத்தத்தின் இரத்தமான உடன்பிறப்புகளே என்று சொன்னார். நன்றி உணர்வுக்கு அந்த சான்று இளைஞர்களுடைய இதயங்களையெல்லாம் அவருக்கு கோயிலாக்கிவிட்டது. தன்னை வளர்த்துவிட்ட பெருந்தலைவன் என்ற காரணத்தால் தன் பேச்சை முடிக்கும் போதெல்லாம் அறிஞர் அண்ணா நாமம் வாழ்க என்று சொல்லி முடிப்பார். இந்த தாய்க்குலமே என்பதும் இரத்தத்தின் ரத்தமே என்பதும் அண்ணாவின் நாமம் வாழ்க என்பதும் ஒரு பேச்சில் கூட அவர் ஒன்றை கூட மறந்து விட்டதில்லை. நன்றி உணர்வுக்கு வள்ளுவன் பாடினானே, என்னன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய்நன்றி கொன்ற மகற்கு என்று அதற்கு உரையாக விளங்கினார் மாண்புமிகு MGR அவர்கள். மதியச்சோறு கொடுத்தார், காலணி கொடுத்தார், சீருடை கொடுத்தார், இலவசமாக புத்தகங்களை கொடுத்தார். இவ்வளவும் அரசியல் சட்டத்தில் மற்றவர்களெல்லாம் புறக்கணித்து விட்ட மறந்துவிட்ட ஒரு விதிக்கு விதி செய்தார் இந்த சாதனைகள் மூலம். அரசியல் சட்டம் நடைமுறைக்கு வந்த 10 ஆண்டுகளுக்குள் பள்ளிக்கு வர வேண்டிய பருவத்தை அடைந்த பிள்ளைகளெல்லாம் பள்ளிக்கு வந்தாக வேண்டும் என்று வகுத்தார்கள். அதற்கு மேலும் 30 ஆண்டுகளை தாண்டியும் இன்னும் அந்த பருவமடைந்த பிள்ளைகள் வரவில்லை. வறுமை தடுத்து நிற்கிறது. அந்த வறுமையை ஒழிக்க நம்முடைய மாண்புமிகு MGR செய்த சேவை மகத்தானது என்று பார்க்கிறோம். இன்று தேசமே அவருக்கு அஞ்சலி செலுத்துகிறது.
மரபுகளுக்கு மாறாக, அரசியல் நீதிகளுக்கு மாறாக மத்திய மந்திரி சபை கூடி அனுதாப தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறது. பிரதமரும் ஜனாதிபதியும் ஓடி வந்தார்கள். ஒவ்வொரு மாகாணத்திலும் சட்டசபைகள் ஒத்திவைக்கப்படுகின்றன. அமைச்சரவை கூடி அனுதாபம் செலுத்துகிறது என்று எண்ணி பார்க்கிறேன். அழுகிற நேரத்திலும் கூட கொஞ்சம் ஆறுதல் கிடைக்கிறது. இப்படி ஒரு தேசியவாதி, தேசத் தலைவன், தேசபக்தன் நம் நாட்டில் நம்மிடையே வாழ்ந்தார். வாழ்ந்தவர் மறைந்து விட்டார். இன்று என்ன கோலாகலமாக MGR மருத்துவமனை திறக்க வேண்டியிருந்தது. குடியரசுத் தலைவரே இங்கு வந்து லட்சக்கணக்கான மக்கள் நேரு அரங்கிலே கூடி நடத்தியிருக்க வேண்டிய விழாவை மன இல்லம் பிண இல்லமாக மாறிவிட்ட நிலையில் இந்த கோலம் நடந்துவிட்டாலும் இறைவன் அவருடைய ஆன்மாவுக்கு சாந்தி அளிக்க பிரார்த்திக்கிறேன். அவர் இறையருளில் கலக்க அமரராக யாரும் பிரார்த்திக்க தேவையில்லாமலே அப்படி ஒரு நிலை இருக்குமானால் நம்முடைய மதிப்புக்குரிய வணக்கத்திற்குரிய வீர வணக்கத்துக்குரிய MGR அந்த அமைதியை அங்குதான் அடைந்திருப்பார். அவர் வேறெங்கும் போய்விடவில்லை. ஒன்று நம்மில் எல்லோரிலும் கலந்து விட்டார், இன்னொன்று இறையருளிலே கலந்து விட்டார். அந்த அமரனுக்கு, அந்த மக்கள் தலைவனுக்கு, ஏழைகளின் நாயகனுக்கு, பரிசுத்த தேசியவாதிக்கு, உண்மையான தமிழனுக்கு கரங்கூப்பி அஞ்சலி செலுத்தி வீர வணக்கம் செலுத்து.